रावणारी येता झाला गोदातीरी, त्या वेळचे तेथील वारी टिके कोठून आजवरी.
இந்த ஓவியின் பொருளாவது, ராவணனுடைய எதிரியான ஸ்ரீ ராமபிரான் கோதாவரி நதி தீரத்திற்கு, அதாவது கோதாவரி நதிக்கரைக்கு வந்தபோது இருந்த அதே புனிதமான நீர் இன்று வரை எவ்வாறு இருக்க இயலும் என்று நோக்குவீராக என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். அதாவது ராமன் கால் நனைத்த அந்த புனிதமான நீர் கடலை சென்று அடைந்து விட்டது. ஸ்ரீ ராமபிரான் நீராடிய அதே கோதாவரி நீர் இன்று எப்படி இருக்க முடியும் என்று கேட்கின்றார். இது நமக்கு சற்று புதிராக இருக்கின்றது. ஆனால் உண்மையில் இது மிகவும் பொருள் பொதிந்த வர்ணனையாக அமைந்துள்ளது. ஏனெனில் அந்த கோதாவரி நீர் கடலை சென்று அடைந்து விட்டது என்று சொல்லும்போது கோதாவரி நீர் என்று குறிப்பிடப்படுவது ஸ்ரீ ராமபிரானின் அவதார நோக்கத்தை குறிப்பிடுகின்றது. அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த கோதாவரி நீர் ஸ்ரீ ராமபிரானின் அவதார நோக்கத்தை குறிப்பிடுகிறது. அது கடலை சென்று அடைந்து விட்டது என்பது அதனுடைய அவதார நோக்கமானது முழுமையாக நிறைவேறிவிட்டது என்பதை குறிப்பிடுகின்றது. கோதாவரி படுகையின் புனிதத்தன்மை மட்டும் நிரந்தரமாக உள்ளது என்று குறிப்பிடுகின்றார். அதாவது அவதார நோக்கம் என்றால் இறைவனினுடைய அவதார நோக்கம் இரண்டு விதமாக சொல்லப்படுவதுண்டு. ஒன்று துஷ்ட நிகிரகம், இரண்டாவது இஷ்ட அனுக்கிரகம். அதாவது தீயவர்களை அழிப்பதும் நல்லோரை காப்பதும் இறைவனினுடைய அவதார நோக்கம். எனவே இறைவன் யுகந்தோறும் அவதரிக்கின்றார் என்று கூறுகின்றனர். அப்படி ராமபிரானின் அவதார நோக்கம் நிறைவேறியதால் அப்படி முடிந்து போன பிறகும் கூட அந்த பரம்பரை, அதனுடைய தொடர்ச்சியாக குரு சிஷ்ய பரம்பரை இன்றளவும், அதாவது அந்த கோதாவரி நீர் இன்றளவும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது, வந்து வந்து கடலை சென்று அடைந்து கொண்டே இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். இங்கு அந்த குரு சிஷ்ய பரம்பரையில் பரம்பொருளினுடைய அவதாரத்தில் தற்பொழுது கோதாவரியாக இருப்பது, கோதாவரி நீராக இருப்பது சாக்ஷாத் ஸ்ரீ சாயிநாதர் என்ற கருத்தை இங்கு குறிப்பிடுகின்றார். இப்பொழுது அந்த குரு சிஷ்ய பரம்பரை என்ற வார்த்தையை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் நேரடியாக பயன்படுத்தாவிட்டாலும் அதன் நீர் பெருக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது என்ற கருத்தையே இங்கு குறிப்பிடுகின்றார்.
குரு சிஷ்ய பரம்பரை என்று சொன்னால் அது மிக மிக முக்கியமானதாகும். முண்டக உபனிஷதம் இந்த குரு சிஷ்ய பரம்பரையை பற்றியே குறிப்பிடுகின்றது. ச பிரஹ்ம வித்யாம் சர்வ வித்யா பிரதிஷ்டாம் அதர்வாய ஜேஷ்ட புத்திராய பிராக என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ஆன்மீக அறிவை முதன் முதலாக பிரம்மா தனது மூத்த மகனான அதர்வனுக்கு உபதேசித்தார். பிரம்மதேவரிடமிருந்து பெற்ற ஆன்மீக அறிவை அதர்வன் அங்கிரருக்கு சொன்னார். அங்கிரரோ பரத்வாஜரின் வழி வந்தவராகிய சத்தியவகனுக்கு சொன்னார். அவர் சத்தியவகன் அங்கிரசுக்கு சொன்னார். இவ்வாறு அந்த அறிவு குருவிடமிருந்து சீடருக்கு வழி வழியாக தொடர்ந்து வந்தது என்று முண்டகோபநிஷத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகமானது குறிப்பிடுகின்றது. இப்படி அந்த குரு சிஷ்ய பரம்பரையின் தொடர்ச்சியாக ஸ்ரீ ராமபிரானின் வழி வந்தவராக நம் ஸ்ரீ சாயிநாதர் விளங்குகின்றார். இன்றளவும் கோதாவரியில் அந்த நீர் பெருக்காக சாயிநாதர் விளங்குகின்றார் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.